அனுராதபுரம் கல்நீவு பிரதேசத்தில் வீடு ஒன்றுக்குள் புகுந்த கொள்ளையன் பெண்ணொருவரின் முகத்தில் ஒருவித பவுடரை தெளித்ததால் அவர் தனது பார்வையை இழந்துள்ளார். பிற்பகல் நேரத்தில் பெண்ணின் முகத்தில் கொள்ளையன் ஒருவித பவுடரை தெளித்துவிட்டு வீட்டிலிருந்த பணம் மற்றும் தங்க நகைகளுடன் தப்பிச் சென்றுள்ளார். இதனால் அந்த பெண் தற்போது தனது பார்வையை இழந்துள்ளார். சம்பவத்துக்கு பின்னர் பாதிக்கப்பட்ட பெண் அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பல நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவத்தில் பெண்ணின் கண்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து கல்நேவு போலீஸ் நிலையத்தில் குடியிருப்பாளர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். அதற்கமைய கல்நேவு போலீசார் சந்தேக நபரை அடையாளம் கண்டு அவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பகல கலங்கொட்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர்.